உங்க மனசுக்குள்ள எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டம் ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியலையா? அப்போ இது உங்களுக்கானதுதான். நாம இன்னைக்கு பகவத் ஐயாவோட போதனைகள் மூலியமா உள் அமைதிக்கான ஒரு ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாதையை பத்தி பார்க்க போறோம்.
பகவத் ஐயாவோட மொத்த தத்துவத்தையும் இந்த ஒரு வரியில சுருக்கிடலான்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட எல்லா கஷ்டங்களுக்கும் மூல காரணம் அந்த நான், எனக்கு, என்னுடையதுன்னு நினைக்கிற சுயநலம்தான். அந்த வேரை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டா போதும், அமைதிங்கிற பூ தானா மலரும். ரொம்ப சிம்பிள் இல்லையா?
சரி, இப்ப நாம எல்லாருமே அனுபவிக்கிற ஒரு பொதுவான பிரச்சனைக்கு வருவோம். அதுதான் அந்த அமைதியே இல்லாத மனசு. நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு ஓயாத போராட்டம் நடந்துட்டே இருக்கு. கவனிச்சிருக்கீங்களா? ஒரு செகண்ட் கூட சும்மா இல்லாம ஏன் இப்படி அலைப்பாஞ்சிட்டே இருக்கு?
இத அழகா விளக்க ஒரு சின்ன கதை இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மகாராஜா ஒரு விஷால சாம்ராஜ்யத்தையே தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கார். ஆனா அவரால தன்னோட சொந்த மனச மட்டும் அடக்கவே முடியல. இதுல இருந்து என்ன புரியுது? நீங்க உலகத்தையே ஜெயிக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள அமைதி இல்லைன்னா அந்த வெற்றிக்கு அர்த்தமே இல்ல. உண்மையான வெற்றிங்கிறது உள்ளமைதிதான்.
சரி, இந்த மன போராட்டத்தை நாம எப்படி ஹேண்டில் பண்றோம்? பகவதையா சொல்றாரு, நாம எல்லாரும் பொதுவா ரெண்டே ரெண்டு வழிகள்ல தான் போறோம். ஆனா அந்த ரெண்டுமே ஒரு முட்டுச்சந்து தான். அது என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல அறியாமை நிலை. இதுல என்ன நடக்குதுன்னா, நம்ம மனசுல கோபம், கவலை, ஆசைன்னு எது வந்தாலும் அது கூடவே நாமளும் அடிச்சுட்டு போயிடுறோம். அது எங்க இழுத்துட்டு போகுதோ அங்க போறது. அடுத்தது போராட்ட நிலை. இத அப்படியே உல்டா, ஐயோ கோபம் வரக்கூடாது, நான் ஏன் இப்படி கவலைப்படுறேன்னு நம்ம உணர்ச்சிகளோடையே மல்லு கட்டி சண்டை போட்டுட்டு இருக்கிறது.
இப்ப இதுல என்ன ஒரு சிக்கல்னா, நீங்க உணர்ச்சிகளோட சேர்ந்து அடிச்சுட்டு போனாலும் சரி, இல்ல அதுக்கு எதிரா சண்டை போட்டாலும் சரி, ரெண்டு வழியோட முடிவும் ஒண்ணுதான், துன்பம். ஏன்னா ரெண்டுலயுமே ஒரு முக்கியமான விஷயம் மிஸ்ஸிங், அதுதான் உண்மையான புரிதல்.
அப்போ சரியான வழிதான் என்ன? இங்கேதான் பகவத் ஐயாவோட போதனை ஒரு திருப்பு முனையா அமையுது. அந்த பாதைக்கு பேருதான் புரிதல். அவர் சொல்ற இந்த ஒரு விஷயம் முதல்ல கேக்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம். தியானத்தை விடு, ஞானத்தை பெறு. என்னது, தியானத்தையே விட சொல்றாரா? இது என்ன புதுசா இருக்குன்னு தோணுதா? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. ஆன்மீகத்துக்காக நாம போடுற எஃபர்ட்டை பத்தியே நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு வரி இது.
அப்போ இந்த புரிதல்னா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்க மனசுல ஒரு எண்ணம் வருதா, ஒரு உணர்ச்சி வருதா, அதை அடக்கவோ கண்ட்ரோல் பண்ணவோ இல்ல இது சரின்னு தப்புன்னு ஜட்ஜ் பண்ணவோ முயற்சி பண்ணாம சும்மா அது வருவதையும் போவதையும் ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கிறது. அவ்வளவுதான். கடல்ல அலை வர்றது எவ்ளோ இயல்போ அதே மாதிரி மனசுல எண்ணம் வரதும் இயல்புன்னு ஏத்துக்கிறது தான் புரிதல்.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். எண்ணம் வேற, சிந்தித்தல் வேற. எண்ணங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. அது வானத்துல மேகம் மாதிரி தானா வரும் போகும். அதுக்கு நாம பொறுப்பா முடியாது. ஆனா சிந்தித்தல் அப்படி இல்ல. அந்த வர ஒரு எண்ணத்தை புடிச்சுக்கிட்டு அத பத்தியே நாமளா டெவலப் பண்ணி யோசிக்கிறது தான் சிந்தித்தல். அது நம்மளோட செயல். எந்த எண்ணத்தோட பயணிக்கணுங்கிற சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு. சரி, இந்த புரிதல் நமக்குள்ள வந்ததும் நாம எங்க போவோம்? நம்மளோட இலக்கு என்ன? அதுதான் அந்த மூணாவது நிலை. வாங்க, அத பத்தி பார்க்கலாம்.
நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த அறியாமை, போராட்டங்கிற ரெண்டு நிலைகளையும் தாண்டி இந்த புரிதல் மூலமா நம்ம அடையிறது தான் இந்த மூணாவது நிலை. இதத்தான் ஐயா பிரவாகம்னு சொல்றாரு. அதாவது ஒரு ஆறு மாதிரி, ஒரு ஓட்டம். இங்க நம்ம சண்டை போடுறதும் இல்ல, வெள்ளத்துல அடிச்சிட்டு போறதும் இல்ல. வர்ற எல்லாத்தையும் ஒரு முழுமையான புரிதலோட அனுமதிக்கிறோம். இதுதாங்க உண்மையான ஞானம்.
இந்த பிரவாக நிலையில இருக்கும்போது நீங்க தனியா உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா பிரார்த்தனைங்கிறது வெறும் வார்த்தைகள் கிடையாது. அது உங்க மனசுக்குள்ளந்து இயற்கையா பொங்கி வர ஒரு உணர்ச்சி, ஒரு ஆழமான நன்றி உணர்வு. அப்போ நடக்கிறது எல்லாத்தையும் எதிர்க்காம முழுமையான அன்போட ஏத்துக்க நாம பழகிட்டா என்ன ஆகும்? நம்மள ஆட்டி படைக்கிற அந்த பயம் அது தானா காணாம போயிடும். ஏன்னா அன்பு எங்க முழுமையா இருக்கோ அங்க பயத்துக்கு வேலையே இல்ல. சிம்பிள் லாஜிக் தான். இப்ப நம்ம பார்த்தது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு யோசிச்சா ஒரு விஷயம் நல்லா புரியும். பகவத் ஐயாவோட பாதைங்கிறது ஏதோ சிக்கலான சடங்குகள், பெரிய பெரிய தத்துவங்கள்லாம் கிடையாது. அது ரொம்பவும் எளிமையான ஒரு உண்மைய நோக்கிய பயணம்.
இறுதியா நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடம் இதுதான். ஆன்மீகம்னா ரொம்ப சிம்பிள். அதுல இருக்கிற ஒரே தடை எது தெரியுமா? நம்மளோட பெருமையும் அந்த நான்கிற அகந்தையும் தான். அதுதான் எல்லாத்தையும் காம்ப்ளிகேட் பண்ணுது. அத மட்டும் நாம தூக்கி போட்டுட்டா பாதை ரொம்ப தெளிவா இருக்கும்.
அவரோட ஒட்டுமொத்த போதனையோட சாராம்சத்தை இந்த ஒரு வரியில சொல்லிடலாம். உள்ளம் புனிதமாக இருந்தால் வாழ்க்கை புனிதமாகும். நம்ம மனசு, நம்ம உள் உலகம் சுத்தமா அமைதியா இருந்தா நம்ம வெளி வாழ்க்கையும் தானா அப்படிதான் அமையும். உள்ளே இருப்பதுதான் வெளியே தெரியும்.
சரி, இப்போ நான் உங்கள ஒரு கேள்வி கேக்குறேன். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க இப்போ எந்த நிலையில இருக்கீங்க? உங்க மனசுல வர்ற எண்ணங்களோட இன்னும் போராடிட்டு இருக்கீங்களா? இல்ல அத அதன் போக்குல அனுமதிச்சு ஒரு சாட்சியா கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.